கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு நாளில் கூட தன்னுடைய மிஷினரி பணியை முடித்துவிட்டு தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்புகிறாரு ஒரு தேவ மனிதர். அப்போ அவர் கப்பலை விட்டு இறங்கணும். அப்படி இறங்குவதற்கு முன்பாக பார்க்குறாரு, ஏராளமான மக்கள் வந்து வரவேற்புக்கு வந்து ஒருத்தர் முக்கியமானவர் வந்தால் எவ்வளோ மக்கள் வந்து கூடி நின்று வரவேற்பாங்க, அந்த மாதிரி நிற்கிறாங்க. அப்போ இவர் இதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். என்னன்னு சொன்னால், நம்ம மிஷினரி பணியை முடித்துவிட்டு தன்னுடைய சொந்த நாட்டுக்கு வருகிறோம் என்பதை மக்கள் கேள்விப்பட்டு நம்மை வரவேற்பதற்கு இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்களே. சிலர் வந்து கையில் பூங்கொத்து வச்சு நிற்கிறாங்க, சிலர் வந்து சில பொருட்கள். அப்போ இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்களே நம்மளை வரவேற்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் பிரியமானவர்களே, அந்த மகிழ்ச்சி அந்த சந்தோஷம் கொஞ்சம் கூட நிற்கல. காரணம் என்னன்னு சொன்னால், இவர் வந்த கப்பலில் ஒரு தேச தலைவர், முக்கியமான ஒரு தலைவர் வந்து வந்து இறங்க போகிறாரு. அப்போ அந்த தலைவர் வந்து இறங்க போகிறார் என்பதை மக்கள் கேள்விப்பட்டு அந்த தலைவரை வரவேற்புக்கு தான் இந்த பூங்கொத்து, மாலை, பல பொருட்களை வைத்து கொண்டு நின்று கொண்டிருந்திருக்கிறார்கள். கடைசியில் இதை கேள்விப்பட்ட அவர் உள்ளத்தில் ஒரு சோர்வு உண்டானது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவருடைய உள்ளம் தேவனுடைய ஒரு வார்த்தையை மனதில் கொண்டு பேச ஆரம்பித்தது. என்னன்னு சொன்னால், நீ இந்த உலகத்தில் வாழ்கின்றது ஒரு சொந்த வீடு அல்ல. இந்த உலகத்தில் உனக்கு வரவேற்பு கிடையாது. நீ மரித்து நீ வரவேண்டிய ஒரு சொந்த வீடு ஒன்று உண்டு. அங்கத்தான் உனக்கு உண்மையான வரவேற்பு, உண்மையான கிரீடம் அப்படின்னு இவருடைய உள்ளத்தில் அந்த வார்த்தை பேசிய உடனே அவர் மறுபடியுமாக மகிழ்ச்சி அடைந்து அந்த கப்பலை விட்டு சந்தோஷமாக இறங்கி போனார் என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த சம்பவத்தை அப்படியே என் சம்பவத்திலையும் கொஞ்சம் இணைத்து, ஒருவேளை இதை யாராவது கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் நீங்களும் உற்சாகம் அடைங்க, நான் என்ன சொல்ல போகிறேன் என்பதை கேட்டு. உண்மைதான். அதாவது ஆண்டவருக்காக இவர் நாடு விட்டு நாடு போய் தேவ பணி செய்துட்டு வரும்போது அவரை வரவேற்பதற்கு ஒரு ஆள் கூட இல்லை பாருங்களேன். தேச தலைவர் யாரோ இன்றைக்கு அப்படிதான். விஜய் வராருன்னா அத்தனை லட்சம் பேர் அவர் முகத்தை பார்ப்பதற்கு. அவர் முகம் என்ன, அவரோட அழகான முகத்தெல்லாம் பலர் இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஸ்டார் என்ற ஒரு அங்கீகாரம், அந்த ஸ்டாரை பார்ப்பதற்கு ஒரு நாள் பார்ப்பீங்க, ரெண்டு நாள் பார்ப்பீங்க, அடுத்த நாள் அட போடான்னு போயினே இருப்பீங்க நீங்கள் பாட்டுன்னு அவரை.
இன்றைக்கி பிரான்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் தான் அந்த மாதிரிலாம். இங்கெல்லாம் வந்து சிலர் நடிகர்களை சிலர்லாம் வந்து சர்வசாமாக போயின்னு வந்துன்னு இருப்பாங்க. அதிபர் மினிஸ்டர்லாம் சர்வசாமாக, மக்கள்லாம் பக்கத்தில் நிற்கலாம், எல்லாம் போகலாம் வரலாம், சாதாரணமாக இருப்பாங்க. எம்எல்ஏ மேயருங்கெல்லாம் எல்லாம் சாதாரணமாக, எம்பி இவங்கெல்லாம் சாதாரணமாக பார்க்கலாம். நானே பார்த்துக்கிறேன். சில எம்பிங்கெல்லாம் வந்து இந்த தொழில் சங்கத்தில் இருக்கும்போது வருவாங்க, பேசுவாங்க, கை கொடுத்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறேன். சாதாரணமாக இருப்பாங்க, நம்ம கூட உட்காந்து சாப்பிடுவாங்க. அது சில டைமில் சில நாட்டு இந்திய கலாச்சாரத்தில் தான் ஆஹா ஹோ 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 அப்படின்னு. சரி, நான் மேட்ருக்கு வந்துடுறேன். அப்போ இன்றைக்கு நடிகர்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு, மற்றவர்களுக்கு, ஸ்டாருக்கு, விளையாடு இவங்களுக்கெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு, அங்கீகாரம். ஆனால் பிரியமானவர்களே, அவர்களும் ஒரு நாள் மரிக்கத்தான் போகிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் அதுதான் முக்கியம். இன்றைக்கு இந்த சம்பவத்தோடு கூட யோசிச்சு பாருங்க. இவர் சொல்கிற ஒரு காரியம்னு சொன்னால், உன்னுடைய வீடு, இதைத்தான் பவுல் சொல்கிறாரு, நம்மளுடைய குடியிருப்போ இங்கே இல்லை, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, வரப்போகிறத நாடி நாம் தேடி ஓடணுன்றாரு. அப்போ நம்முடைய குடியிருப்பு, நம்மளுடைய நேஷ்னாலிட்டி, நம்மளுடைய நேட்டிவிட்டி இந்த உலகம் அல்ல, பிரான்ஸ் அல்ல, தமிழ்நாடு அல்ல, இந்தியா அல்ல, அமெரிக்கா அல்ல, லண்டன் அல்ல, ஜெர்மனி அல்ல, ஆஸ்திரேலியா அல்ல, ஸ்ரீலங்கா அல்ல, பாகிஸ்தான் அல்ல. நம்மளுடைய குடியிருப்பு பரலோகம் அப்படி என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பரலோகத்திலிருந்து தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். பரலோகத்துக்கு போனால் திரும்பி வரப்போகிறாரு. அப்போ நம்முடைய குடியிருப்பு பரலோகம். அப்போ பரலோகத்தில் உனக்கும் எனக்கும் வரவேற்பு உண்டு. இந்த உலகம் சத்தியம் பேசுகிறவர்களை அங்கீகரிக்காது, சத்தியத்தின்படி வாழ முற்படுகிறவர்களை விட்டு வைக்காது. இதுதான் உண்மை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த காலத்தில் பாருங்க, இவர் கப்பலை விட்டு இறங்கும்போது இவ்வளோ பேர் என்ன கஷ்டம் ஏமாந்துட்டாரு, நமக்கு ஒரு வரவேற்பு கூட இல்லைன்னாரு. அப்புறம் ஆண்டவர் அவரை உற்சாகப்படுத்தி ஒரு வசனத்தை கொடுத்து அனுப்பிவிட்டார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் அவருக்கு வரவேற்பு இருந்ததா என்றால் இல்லை. நீங்கள் கருத்தாக வாசிச்சு பாருங்க பைபிளை. அவருக்கு மரியாளுக்கிட்டையும் யோசேப்புக்கிட்டையும் தேவதூதன் வந்து சொன்ன காலத்திலிருந்து நீங்கள் கவனித்து பாருங்க, அவர் சிலுவை பயணம் வரைக்கும் அவருக்கு எங்கன்னா வரவேற்பு இருந்ததான்னு பாருங்க. அதாவது அவர் கழுதையில் உட்காந்து ஓசனா ஓசனான்னு வந்தபோது கூட அடுத்த வாரமே வந்து என்ன நடக்குதுங்க, சிலுவையில் அறையன்னு சொல்கிறாங்க. அவரை மலையிலேருந்து தள்ள பார்க்குறாங்க, அவரை பிசாசு பிடித்தவன்னு சொல்கிறாங்க, தச்சன் மகன் கேவலப்படுத்துகிறாங்க, அந்த தொழில் பேரை சொல்லி கேவலப்படுத்துகிறாங்க, பேய் பிடிச்சவன் சொல்கிறாங்க, மதுபானமாக இருந்தவன் சொல்கிறாங்க, இப்படி பல காரியங்கள் சொல்கிறாங்க. அவரை உண்மையாக தேவகுமாரனாக, கிறிஸ்துவாக, மெஸ்ஸியாவாக அவரை ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அன்றைய நாட்களில். யோசிச்சு பாருங்க. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சத்தியத்தை போதித்தார், சத்தியத்தை பேசினார், சத்தியத்தின்படி வாழ்ந்தார், அற்புதம் செய்தார், அநேகரை சுகப்படுத்தினார், நன்மை செய்தார். ஆனால் அவருக்கு கிடைத்த ஒரு பரிசு என்னவென்றால், பேல்சேபு தலைவன், பிசாசு பிடிச்சவன், மெஸ்ஸியா இல்லை, அது மாத்திரமல்ல மக்களை குழப்புகிறவன், மக்களை புரட்டுகிறவன், மக்களை திருத்துகிற, இப்படி பல குற்றச்சாட்டுகளை வச்சாங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேலே. ஆனால் அவர் எதையும் பொருட்படுத்தாதபடி அவர் என்ன செஞ்சாருங்க? பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற சிலுவையை நோக்கி பயணித்தார், பயணித்தார், பயணித்தார். கடைசியில் என்ன சொல்கிறாங்க? நீர் கொடுத்த அந்த கிரியை நான் செய்து முடித்தேன் என்று சொன்னார். எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் சத்தியத்தை பேசும்போதோ, சத்தியத்தை விளக்கும்போதோ, சத்தியத்தின் வாழும்போதோ உனக்கு எனக்கு அங்கீகாரம் கிடைக்காது. அவமதிப்பு தான் கிடைக்கும், பல குற்றச்சாட்டு கிடைக்கும், பொய்யான குற்றச்சாட்டு கிடைக்கும். நம்மளை ஒதுக்குவாங்க, நம்மளை தள்ளுவாங்க, நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க, நம்மக்கிட்ட தொடர்பு வைக்க மாட்டாங்க, நம்மளை சபையை விட்டு விலக்குவாங்க. இப்படிலாம் நடக்கும், நடக்கும். இயேசுவை விட நீ நானும் ஒன்றும் இல்லை, அவருக்கே அன்னைக்கு அவ்வளோ நடந்தது. ஆனால் இதற்காக சோர்ந்து போகவில்லை. ஏன்னா நம்மளுடைய குடியிருப்பு பரலோகம், அதை நோக்கியே ஓடுவோம். ஒன்று. ரெண்டாவது, நமக்கு பரிசு அங்கே தான், அதை நோக்கியே ஓடுவோம். ஆனாலும் இந்த உலகத்தில் ஆண்டவர் நம்மளை விட்டுற மாட்டார், அதையும் புரிஞ்சுக்குவோம். நீ அந்தரங்கத்தில் தேவனுக்கு நன்மையான காரியங்களை செய்யும் பொழுதும், நீ அந்தரங்கத்தில் பாவத்திற்கு எதிர்த்து போராடி ஜெயங்கொள்ளுகின்ற வாழ்க்கை வாழும்போதும், நீ மறைந்தோ இல்லை தெரிந்தோ தேவனுடைய வார்த்தையை சொல்லி மற்றவர்களை கிறிஸ்துவண்டை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யும் பொழுதும், இந்த உலகம் அங்கீகரிக்கலனா, உன் ஊழியக்காரர் அங்கீகரிக்கலனா, பாஸ்டர் அங்கீகரிக்கலனா, பாஸ்டர் அம்மா அங்கீகரிக்கலனா, ரெவரண்ட் டாக்டர் இவங்க அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் அங்கீகரிக்கலனாலும் கவலைப்படாதே, ஓடு. கர்த்தருக்காய் பாவத்தை எதிர்த்து போராடி ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழு, நன்மை செய், உண்மையாயிரு. பரலோகத்தில் பலன் உண்டு, பரலோகத்தில் பலன் உண்டு. இயேசு கிறிஸ்துவ இந்த உலகம் நிராகரித்தது, கிரியை செய்து முடித்தார், ஜெயம் பெற்றார், உயிர்த்தெழுந்தார். அவருக்கு எப்போ கிடைச்சிச்சு? இதெல்லாம் 3.5 வருஷம் பிதா சொன்னபடியே செய்து வாழ்ந்து முடித்த பிறகுதான் மேலான நாமத்திற்கு, எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் உயர்த்தப்பட்டு அவர் வெற்றி சிறந்தவராக அமர முடிந்தது என்று பார்க்கிறோம். அதுதான் உனக்கு எனக்கும் உள்ள ஒரு ரோல் மாடல். எனவே சில வேளைகள் நான் பார்ப்பதுண்டு. அதாவது இந்த பென்ஸ்ன்னு ஒருத்தர் பாட்டு பாடினார், அதை குறித்து ஒரு நாளைக்கு பேச வரேன் நான். அவர் எழுதின வரிகள் எல்லாம் பொய்யான வரிகள் தான், அதெல்லாம் சாத்தியமே இல்லை. சரி, ஆனால் அதுக்கு லைக்கு போடுறாங்க பாருங்க, அதுக்கு கமெண்ட்டு போடுறாங்க பாருங்க. அது மாத்திரமல்ல, எத்தனை ஆயிரம் பேர் அதை பார்த்து ரசி. இப்படி பொய்யான பாடல் வரிகள், பொய்யான தீர்க்க தரிசனங்களை பல லட்சம் பேர் பார்க்குறாங்க, லைக் போடுறாங்க. ஆனால் சத்தியத்தை பேசுனா 100 பேர் கூட தாண்ட மாட்டேது.
ஒரு 200 பேர் கூட தாண்ட மாட்டுது. பார்ப்பதற்கோ கேட்பதற்கோ சிந்திப்பதற்கோ தியானிப்பதற்கோ அதை உள்வாங்கி வாழ்வதற்கோ இன்று மக்கள் இல்லை. அப்போ மக்கள் எல்லாம் எது பின்னால் போக ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? அன்றைக்கும் அப்படித்தான். இயேசு பின்னால் யாருமே இல்லை. சத்தியத்தை பேசுகிறாரு, உபதேசிக்கிறாரு, நன்மை செய்கிறாரு, அவர் பின்னால் யாருமே இல்லை. சிலுவைக்கு பக்கத்தில் கொண்டு சீஷன் கூட இல்லை, போயிட்டாங்க. எல்லாரும் பின்வாங்கி போயிட்டாங்க. ஐயோ இது கடினமான உபதேசம்னு. அப்போ இன்றைக்கி உண்மையை சத்தியத்தை பேசுனா எத்தனை பேர் நிற்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எனவே சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. சத்தியத்தின்படி வாழ்வோம், சத்தியத்தின்படி பேசுவோம், பாவத்திற்கு எதிர்த்து போராடி ஜெயம் பெறுவோம், நன்மை செய்வோம், அந்தரங்கத்தில் நன்மை செய்வோம், அந்தரங்கத்தில் உண்மையாக இருப்போம். அந்தரங்கத்தில் தேவனுக்காக நீ சீஷனாக சீஷியாக வாழ்ந்தால் பரலோகம் வரவேற்கும், பரலோகத்தில் பொக்கிஷம் உண்டு. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த உலகம் எங்களை அங்கீகரிக்கவில்லை என்றாலும், பல ஊழியர்கள் எங்களை அங்கீகரிக்கவில்லை என்றாலும், பல மனிதர்கள் விசுவாசிகள் எங்களை அங்கீகரிக்கவில்லை என்றாலும், ஆண்டவரே உமக்காக பாவத்தை எதிர்த்து போராடி ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, நன்மையான கிரியைகளை காரியங்களை செய்ய, அந்தரங்கத்திலே உண்மையாய் பரிசுத்தமாய் வாழ, பரலோகத்தை நோக்கி ஓட, பரலோக பொக்கிஷத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு வேண்டிய கிருபையும் பலத்தையும் ஞானத்தையும் சக்தியையும் தயவையும் எங்களுக்கு தருவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.